நாங்கள் இப்போ இங்காலி சைடில் உடுப்புகள், பேக்குகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது. ஓகே, அப்படியே நாங்கள் அங்காளி சைட் பார்த்தோம்டா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாம் இருக்குது.
அங்க அங் பலாப்பழம் இருக்கு.
பிலாப்பழமும் கண்ட நீங்கள் என்ன வேண்டுனீங்க? உங்களுக்கு மரக்கறி மார்க்கெட்டை பார்த்தா சிரிப்பாக கிடக்குதா?
ஆ
என்ன வேண்டு நீங்கள்? இறைச்சிகள் இதுக்கு இறைச்சி இதுகள் வச்சிருக்கு. ஹலோ, எங்கே வந்து நிற்கிறீங்க?
மார்க்கெட் இந்த கலவை மீன்.
அது சரி, மீனுன்ற பேரெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? மீன் வேண்ட நிற்கிறீங்க.
டொச்சில் தெரியும்.
இந்த ரெண்டு பேரையும் நான் இங்கே மார்க்கெட்டில் சந்திச்சேன். நான் எல்ரோயம் அம்மா செதில் எடுத்தாச்சா?
எல்லாம் எடுத்தாச்சு. இது மண் சட்டி போட்டிருக்காங்க அங்கே முன் கடையில்.
எங்கே இருக்கு மண் சட்டி? ஹாய், ஹலோ, வணக்கம். அம்மா ஹலோ சொல்லுங்க.
ஹலோ வணக்கம்.
ஹலோ வணக்கம் சொல்லுங்க. ஹலோ வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் வெளியில போறோம். ஓகே, நாங்கள் இன்றைக்கு பிரான்ஸுக்கு போகிறோம். பிரான்ஸ் மில் ஹவுஸில் ஒரு பெரிய ஒரு பிக் மார்க்கெட் ஒன்று இருக்காம். அப்போ பிள்ளைகளோட அம்மாவோட எங்களுக்கு ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் டைம் இருந்தால் ஏதாவது ஒரு இடம் பார்க்குறதுக்கு போயிடுவோம். ஸோ இன்றைக்கு நாங்கள் பிரான்ஸுக்கு போகிறோம். பிரான்ஸில் இந்த மில் ஹவுஸில் அந்த பிக் மார்க்கெட்டை பார்க்குறதுக்கு. ஸோ உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோவில் அந்த மார்க்கெட்டை காட்டுறோம். இந்த வீடியோவை முடியும் மட்டும் இருந்து பாருங்க. ஓகே, அந்த மார்க்கெட்டில் என்னென்ன எல்லாம் இருக்குதுன்னு நான் காட்டுறேன். ஓகே ஓகே பாசலாலான் போக வேணும்.
சாப்பாட்டு
நாங்கள் இருக்கிறது ஜெர்மனில். நாங்கள் வந்து பாசலாலாம் போகணும். இது பாசலால் போகிறோம் நாங்கள். பாருங்க, இது அவுட்டோபானால் ஹைவேயால் போகிறோம், பாசல் ஹைவே.
Über äh, Jan Zona, wie heißt der?
வீடுகளை கட்டி இருக்கலாம்.
Jan John Cena.
இது ரெண்டும்
Jan Sona. Jan Sona.
பாசல்ல இருக்குது.
Er hat ganz berühmte alle Schauspieler, der hat alle mal eingeladen.
Wer, wen?
John Cena hat eingeladen, Kim Kardashian.
Wer hat wen eingeladen?
So mill ஹவுஸுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ அந்த மார்க்கெட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். டிராஃபிக் எங்கே போனாலும் டிராஃபிக்.
Besser.
சனிக்கிழமையில் இங்கேயும் ஃபுல்லாக சனம் இருக்குது. இந்த இடம் வந்து சுவிஸ் ஜெர்மன் போர்டருக்கு கிட்டன்றபடியாக கூடுதலாக எல்லாரும் நான் நினைக்கிறேன் சுவிஸ்காரர், ஜெர்மன்காரர், ஜெர்மனில் இருக்கிறவ எல்லாரும் ஷாப்பிங்குக்கு இங்கே வருவினம்.
கன நேரம் நாங்கள் இப்போ டிராஃபிக்கில் இதில் நின்றுட்டோம். இங்கே நிறைய பேர் வர்றபடியாக நான் நினைக்கிறேன் சனிக்கிழமையில் இந்த மார்க்கெட்டுக்கு வந்தால் ஃபுல் அண்டு ஆக்கள்.
இதுதான்.
என்ன நித்திர ஒன்றாலுமே நீங்களோ இப்போ? ஆ இல்லை, ஓகே.
இல்லை. ம்
ஆனால் என் செல்லக்குட்டி நித்திர கொண்டவர் இப்போ நொழும்பி இருக்கிறார்.
Ich schreib das Mach das nicht ins Video.
வரோம்.
ம்
இப்போ இந்த கடைகள் இருக்கிற ஏரியாவுக்குள்ள வந்துருக்கிறோம். ஆனால் நாங்கள் மார்க்கெட்டுக்கு போகிறோம். இங்கே நல்ல கடைகள், நல்ல உடுப்பு கடைகள் எல்லாம் இருக்குது. நல்ல வடிவான உடுப்பு கடைகள் எல்லாம் இருக்குங்க. யா எல்லாத்துக்கும் போகணும்.
ம்
ஆனால் ஆ ஹே ரியல்
ஏமா உடுப்பு வாங்க வேணும் இன்னும். இன்னும் உடுப்பு வாங்க வேணும் வேண்டாம் நான். ஏனெண்டா உடுப்பு இல்லை தானே அங்கே. அது ம்.
ஆ மம்மி, நாங்கள் வாழ்றது ஒரு வாழ்க்கை.
ஒரு ஆசை.
அப்போ வடிவாத்தான் உடுப்புகள் போட்டு வடிவாத்தான் இருக்கணும்.
ம்
ம்
எனக்கு ஒன்றுமே வேண்டாம்.
ஆனால் பிரான்ஸ் மிலோஸ் கொஞ்சம் வடிவாக இருக்குது பார்க்க. கொஞ்சம் கொஞ்சம் உடைஞ்ச கட்டடங்கள் என்றாலும் பார்க்கல வடிவாக இருக்குது. ஆ
ம்.
Bitte in dreihundert Metern links abbiegen und jetzt links abbiegen und sofort rechts abbiegen.
தெரிகிறது Market தெரிகிறது இங்கே. ஓ, அவ்வளோ சனம், இவ்வளோ கார்கள் வந்து நின்று
Jetzt rechts abbiegen. In hundert Metern haben Sie das Ziel erreicht. Das Ziel befindet sich auf der linken Straßenseite.
Off von ihr parken.
இறங்கி முதல் வந்தது நாங்கள் பேக்குகள் இருக்கிற இடத்துல. இங்கே பேக்கு வேணுமா எல்லாருக்கும்? அப்போ பார்க்க போகிறோம்னா இங்கால உடுப்பு கடைகள், இங்கால இன்னும் வேறு உடுப்பு கடைகள் எல்லாம் இருக்குது. பார்ப்போம். முதல் பேக்கு பார்ப்போம். முதல் ஒருக்கா சுற்றி அடிப்போம். அம்மா அம்மா பிடிச்சிருக்கோம் இந்த மார்க்கெட்.
ஓ
என்ன வேளில்லை அந்த யோக்ஸ்ட்ராசா மார்க்கெட் மாதிரி?
ஓ அதே தான்,
அதே.
ஒரு மாற்றமும் இல்லை, அதே தான். ம்.
ஓகே, தொடர்ந்து போவோம். மார்க்கெட்டுண்டா கொஞ்சம் மலிவாக இருக்க வேணும் அம்மா. இது இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சுண்டு இருக்கு. யோக்ஸ்ட்ராசால அப்படி இல்லை, அங்கே பத்து பதினஞ்சு அப்படி இருக்கும். இவங்கள் பக்கத்தில் சுவிஸ் ஜெர்மன்னுட்டு ப்ரைஸை கூட்டி வச்சிருக்கு. என்ன
ஓ இது என்ன விலை பார்.
ஷூ கடை, ஷூக்கள், உடுப்புகள்.
சின்ன பிள்ளைகளுக்கு உடுப்புகள். ஆ
ம் ஆரோனுக்கு பிடிக்க இல்லை.
இங்கே காப்பெட்டுகள் வீட்டுக்கு போடுறதுக்கு.
ம்
இங்கே காப்பெட்டுகள் எல்லாமே இருக்கு. இங்கே இருபது ஈரோவாம். வா, நானும் கடை வச்சிருந்தேன் தான் உடுப்பு கடை. இதெல்லாம் நான் பத்து ஈரோக்கு விற்றேன் நான் இப்படியான உடுப்புகள் அம்மா. ஆ இங்கே பதினஞ்சு யூரோ. ஓகே, இப்போ விலையெல்லாம் கூட தானே. Da, wo wir immer einkaufen waren, Dong Xuan Center.
Ah, Dong Xuan Center. Das ist nicht Dong Xuan Center.
இங்கே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்குது. இந்த மில் ஹவுஸில் வந்து நிறைய முஸ்லீம் ஆக்கள் இருக்கிறபடியே இந்த மார்க்கெட்டில் வந்து முஸ்லீம் ஆக்களுக்கு ஏற்ற உடுப்புகள் தான் இந்த அபாயான்னு சொல்லுவினம். அப்படிப்பட்ட உடுப்புகளை தான் கூட போட்டு வச்சுக்கிறீனம். யா, என்ன மம்மி வேண்ட ரியல் பொம்பளைகளுக்கு தேவையான பொருட்களா?
ஓ
ஓகே, தங்கட வாட்டில் ஓட்டினா ஓகே அம்மா. நாங்கள் இப்போ இங்காலி சைடில் உடுப்புகள், பேக்குகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது. ஓகே, அப்படியே நாங்கள் அங்காளி சைட் பார்த்தோம்டா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாம் இருக்குது.
அங்கே அங் பலாப்பழம் இருக்கு.
பிலாப்பழமும் கண்ட நீங்கள் இங்கே எங்கே அடக்கு பிலாப்பழம்?
அதான் அதென்ன அது அதில் கிடக்கு.
அது ஏதோ ஒரு பழம் வாங்க போய் பார்ப்போம் அம்மா.
ஓ ஓ
ஆ ஓகே, நாங்கள் இப்போ அங்காளி சைட் போக போகிறோம். இங்காலி சைடில் நீங்களும் வந்தால் இந்த இடத்த சுற்றி பாருங்க. ஓகே, இங்கே இங்கால உடுப்பு க கடைகள் எல்லாம், உடுப்புகள், பேக்குகள், எல்லா உடுப்புகளும் அதுக்கு இருக்குது கடைகள். எவ்வளோ காசுன்ற இருக்கா பார்ப்போம் அம்மா வாங்கோ.
எங்க?
இங்கே இந்த உடுப்பு கடையில்
இது
எல்லாம் இருபத்தஞ்சாயிரூவாக்கு மேலே தான் இருக்குது. உங்களுக்கு அதெல்லாம் சரி வராதோடா.
ஓ இது
ஆனால் இதெல்லாம் எனக்கு ப்ரைஸ் தெரியுமண்டாடியா. முந்தி நான் இந்த உடுப்பு கடை வச்சிருந்தது, அதில் எனக்கு ப்ரைஸ் தெரியுமண்டாடியா. இது கொஞ்சம் டூ மச்சாக இருக்குது என்னம்மா?
ஓ விலை கூட வாங்கி.
ஓகே, விலை கூடவா இருக்கு. நாங்கள் இப்போ அங்காளி சைட் போவோம். அங்கே மரக்கறி மார்க்கெட்டுக்கு. மரக்கறி மார்க்கெட் காரணம் வரையில வாங்க கதிய.
இவியல் எங்கே போயிட்டு தெரியா பிள்ளைய பார்த்தீங்களா? அங்காளி சைடு உடுப்புகள், வீட்டு பொருட்கள் எல்லாம், இங்காலி சைட் மரக்கறிகள். எங்களுக்கு இதுதான் முக்கியம்.
ஓ
உங்களுக்கு எங்க பிலாப்பழம்? என்னத்தை பார்த்து பிலாப்பழம் நினைச்சீங்க?
இதான்
இந்த போட்டை இந்த போட்டை பார்த்து பிலாப்பழம் நினைச்சவா? அதான் அக்கறை கிக்கரை வச்சேண்டா மாதிரி. ஆ
இக்கரை கக்கரை பச்சை,
என்னன்னு சொல்ற?
இக்கரை கக்கரை பச்சை.
ஆ
ரெண்டு ரூபா எடுப்போமா?
எங்க இருக்கு?
இங்கே
அழுகிப்பே இருக்கம்மா.
அழகாததா பார்த்தெடுப்போம்,
இங்க அழுகிப்பே இருக்குது.
அழகாததா பார்த்தெடுப்போம். இப்படிக்காக
அங்கேயா போய் பில் அடி காசு போடுறது? என்ன மாதிரி அம்மா என்ன எடுக்க போறியல நீ?
நானே ரெண்டு பவுடர் வாங்க மாட்டேன்.
ஆனா இது மார்க்கெட் தான். ஆனா அங்கத்தே மாதிரி மார்க்கெட் இல்ல. என்னம்மா அங்க மாதிரி இல்ல.
அதே மார்க்கெட்டு தான்,
என்ன
யோசிச்சா மார்க்கெட்டு தான். அது ஒரு
மார்க்கெட் தான்.
ஒரு விதமான மாற்றம் இல்லை.
ஆனா வேற பாச இங்க பிரெஞ்சு பாச.
ம் ம்
ஓகே, அங்க மேல பாருங்க லே மாஷேன்னு இருக்கு. அதுக்குள்ள மார்க்கெட்டுகள் இருக்கு போல இருக்குது. அப்படியே போய் பார்ப்போம். அதுக்குள்ள இறைச்சிகள் இதுகள் இருக்குமென்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போமா? என்ன வேண்டுனீங்க? உங்களுக்கு மரக்கறி மார்க்கெட்டை பார்த்தா சிரிப்பா கிடக்குதா?
ஆ
என்ன வேண்டு நீங்கள்?
மரக்கறி வேண்டினம்
என்ன மரக்கறி தூக்கி காட்டுங்க.
பீட்ரூட், கத்தரிக்காய்
பீட்ரூட். ஆ ஏன் இதை நாங்க இருக்கிற இடத்துல இல்லையே பீட்ரூட் கத்தரிக்க.
இல்லை.
இதுல ஏதோ சாப்பிட்டு பிரட்டி வச்சு கிடக்கு. சரி வாங்க உள்ளுக்கு அந்த இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். அந்த மேலே இருக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? அந்த மேலே என்ன இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். போய் இங்கே வாஷ்ரூம் எல்லாம் இருக்குது இதுக்குள்ள. அப்போ போவோம் நாங்கள் ஒருக்கா. வாஷ்ரூம், டாய்லெட். இதுக்கு ஒரு சனத்தையும் காணையில். ஆ இறைச்சிகள் இதுக்கு இறைச்சி இதுகள் வச்சிருக்கிறீங்க போல. ஆனால் எல்லாம் பூட்டிட்டாங்க. யா நாங்கள் இதுக்கு டைமை செலவழிக்காமல் வெளியில் போவோம். இதுக்குள்ள இறைச்சி வகைகள் இருக்குது. ஆனால் நாங்கள் லேட்டாக வந்துட்டோம். ஸோ நாங்கள் வெளியில் போக போகிறோம் இப்போ திருப்பி மார்க்கெட்டுக்குள்ளே.
அங்கே வணக்கமா.
நாங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே போவோம். என்ன
ஓ, வெங்காயம் பேசுறது.
இறைச்சி மனம் அடிக்குதுயா. ஹலோ, எங்கே வந்து நிற்கிறீங்க?
மார்க்கெட்,
என்ன மார்க்கெட்?
இங்கே மணக்குது இறைச்சி.
சூப்பர் மார்க்கெட்.
Super market. அதுக்குள்ள இறைச்சிகள் இதுகள் விற்றுருக்கு செல்வா. இப்போ எல்லாம் பூட்டிட்டாங்க. வாங்க வெளியில் போவோம் திருப்பி.
இங்கே
அதான் செல்வா போய் நிற்கிறார் பப்பாசி பழத்துக்கு. பப்பாசி பழம் எவ்வளவா? கிலோ ஒன்பது ரூபா
கிலோ ஒன்பது எண்பது.
விலை. விலை செல்வா.
இல்லை, வேறு
ஆ வணக்கம் வேண்ட கதைங்க. ஒரு தமிழ சொல்லிட்டீங்க.
அவருக்கு முதல்ல வணக்கம் சொல்லிட்டேன்.
இங்கேயாமா இருக்கிறார் செல்வா?
அவர் இப்படி நின்று போறார்.
ஆ சரி, நான் ஒருக்கா சரி, எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த இடம்?
அதான் சொல்லியாச்சு, சூப்பராக இருக்கு.
அது எடுபடையில
ஆ சூப்பராக இருக்கு. நிறைய நாள் என்ன கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இல்லை இப்படி சந்தையில் நிறைய மரக்கறிகள் பழ வகைகள் பார்க்க சந்தோஷமா இருக்கு.
ஆ கணக்காகல சந்திச்சு சந்தோஷமா இருக்கு. யா, எனக்கும் சந்தோஷமா இருக்கு. அம்மாவுக்கு இன்னும் சந்தோஷம். இந்த ரெண்டு பேரையும் நான் இங்க மார்க்கெட்ல சந்திச்சேன். நான் சூரிச்சில இருந்து வந்திருக்கிறீங்க மாவே. ஹலோ சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். உங்களோட பேர் என்ன?
உஷா.
உஷா. உங்களோட ஸ்ரீமதியா?
ஸ்ரீமதி.
ரெண்டு பேரும் தனியா வந்திருக்கிறீங்க?
இல்ல இல்ல, வந்ததை கார் விடையில கார் கைரிக்குன்னா நாங்கள் இங்கே வந்தோம்.
ஆ ஓ ஆ இங்கால வந்ததா? ஓகே ஓகே, பாய்.
நன்றி.
நன்றியா, பாய் பாய். சரி, நாங்கள் அந்த ரெண்டு ஆன்டி மேரன் சொல்லிச்சுன்னா மீன் நல்ல மாம் இங்கேண்டு ரெண்டு கடை இருக்காம். இதுலேயும் உண்டு, அங்கே அதுலேயும் உண்டு. அதில் அதில் பார்த்துட்டு வருவோம் வாங்க. ஆ அப்போ இதில் பார்ப்போம் மீனை. இங்கே கனவை எல்லாமே இருக்குது இதுக்குள்ள. கனவை மீன்கள்.
கலவா மீன்
அது சரி, மீன் இந்த பேரெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
இல்லை, டொச்சில் தெரியும்.
மீன் வேண்டாம் நிற்கிறீங்க.
கோல்ட் பாஸ் டொராடோ கிடக்கு, எல்லாம்
ஆ ஆ அப்போ என்ன மீன் வேண்ட போறீங்க?
டொராடு.
தொராடு. அம்மா நீங்கள் என்ன மீன் வேண்ட போறீங்க?
எனக்கு வேண்டாம் மீன், நான் சாப்பிட்றதே இல்லை.
ஏன்? ஆனா கறி வைக்க தெரியுமா?
ஓ, வச்சு உங்களுக்கு தெரியும்.
எங்கட மீன் வேண்டியாச்சு க்ளீன் பண்றதுக்கு அதுக்குள்ள இருக்கு. ஓகே, நீங்க நின்று பார்த்து வண்டி கொண்டு வாங்க, நான் தொடர்ந்து போறேன்னா.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
Über S M S?
ஏனிப்பா
எல்ரோய் காருக்கு போ போதாம். அவனுக்கு இந்த மனம் மீன் மனம் இது ஒன்றும் வேண்டாமாம் தனக்குன்றான். இல்லை நீங்கள் வாங்க மம்மி. ஓகே, நாங்கள் இப்போ இந்த மரக்கறி இந்த மீன் எல்லாத்தையும் விட்டு அங்காளி சைட் போக போகிறோம். அம்மா பிடிச்சிருக்கோம் இந்த மரக்கறி கடை
பிடிச்சிருக்கு. யோசிச்சா மார்க்கெட்டு மாதிரியே இருக்குது. சரி
இருக்க. ஓ ஃபுல் சனம்.
சரி.
எல்ரோயும் அம்மாவும் போறி நான் காருக்குள்ள இருக்கிறதுக்கு இயலாம இருக்காம். எல்ரோய்க்கும் விருப்பம் இல்லை இதுக்குள்ள, அம்மாவுக்கு இயலாம இருக்காம். அப்போ காருக்குள்ள போறோம். ஹலோ, மீனுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி செதில் எடுத்தாச்சா?
எல்லாம் எடுத்தாச்சு. மண் சட்டி போட்டிருக்காங்க முன் கடையில் கிடக்குது.
எங்கே இருக்கு மண் சட்டி? உண்மையா இருக்கு. அவ்வளோ ஆசை, அவ்வளோ ஆசை.
ஏ ஆனால் அது வந்து கரண்ட் அடுப்பில் வச்சு சமைக்க முடியாது. ஹலோ தமிழாக்கள் வணக்கம். போட்டு பிரான்ஸ்.
தமிழாக்களா? பிரான்ஸ் தமிழாக்கள். ஆ இங்கே வந்தால் நிறைய தமிழாக்களை பார்க்கலாம். பிரான்ஸ் தமிழாக்களையும் பார்க்கலாம், சுவிஸ், ஜெர்மன் எல்லா இடம். ஆ
சரி, மண் சட்டி இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் விறகு வெட்டி சொந்த வீடு வாங்கினதுக்கப்புறம் அதில் வச்சு சமைப்போம்.
ஆ சமைப்போம்.
வெளியில் வச்சு.
ஓகே, கனவு
கனவில்லை.
நிஜம்.
வாங்க.
Warte doch, bis rot ist.
திருப்பி நாங்கள் இந்த உடுப்பு கடையால் இந்த இதுக்கு வந்தாச்சு. ஓகே, இங்கே எல்லாம் விலையாக இருக்குது செல்வா, சரியான விலையாக இருக்கு. மார்க்கெட்டுண்டா நார்மலாக மலிவாக இருக்குமென்று சொல்கிறவ. இதால் நடவங்க இந்த செய்யலாம் வாய்ஸ்னி. ஆனால் எல்லாம் விலையாக இருக்கு. ஆ
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
எவ பஸ்ஸுஸ்தான் பார்க்கிங்கில் கவனமாக இருக்கணும் இங்கே.
Mal sagen, sonst lacht er mich aus.
யா
Generell nicht den sagen, die lachen mich dann aus.
உனக்கு வியாபாரம் நடத்த தெரியல.
Gezahlt hat, für drei Packungen von Unterhemden hat er dreiundzwanzig Euro gezahlt.
ah Ja, ich habe zweiundzwanzig Euro gezahlt.
Für Unterhemden.
Ja. இங்கே இப்படி சின்ன பெர்ஃப்யூம் இது இது வந்து அரபிக் அக்காரு தான் கூட பாவிக்கிறது. ஆனால் நல்ல வாசம் இது இங்கே இருக்குது. ரெண்டு ஈரோவா.
விளையாட்டு பொருட்கள் எங்கே யாரோ? ஓகே, நாங்கள் இந்த மார்க்கெட்டை விட்டு இப்போ நாங்கள் போக போகிறோம் வீட்டை. இதுக்குள்ள நடந்து திரிஞ்சு களைச்சிட்டோம். நீங்களும் வந்தால் சுற்றி வடிவாக பாருங்க. ப்ரைஸ் எல்லாம் அப்படி இப்படித்தான் இருக்குது. ஓகே ஓகே, நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்ன. ஓகேயா? Okay, bye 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 bye. Okay, நாங்கள் இப்போ பார்க்கிங்குக்கு போகிறோம். இங்கே இன்னொரு சென்டர் இருக்காம அந்த சென்டருக்கு போக போகிறோம் இப்போ.